Hi friends, welcome back to our channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் pomparai அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் இருக்கிறோம். நம்ம kodaikanal வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி 2 பார்ட் வந்து நம்ம சேனல்லையே போட்டிருக்கிறோம். அதை வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இது ஃபைனலாக 3வது பார்ட்டாக வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் இப்போ தான் இந்த kodaikanal சீரியஸ் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் 2 பார்ட் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ போய் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடைக்கானலில் எங்கெங்கெல்லாம் போய் சுற்றிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அங்கே தெரியுது பார்த்தீங்களா pomparai வில்லேஜ், அதுதாங்க. அங்கேருந்து தான் இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறோம். அது ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்களா ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்குது இங்கேருந்து. ஆனால் நம்ம மலையை சுற்றி வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் அப்படியே அந்த சரௌண்டிங்கில் அப்படியே சுற்றி இங்கே வந்திருக்கிறோம். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம mannavanur போக போகிறோம். அங்கே ஆட்டுப்பண்ணை இருக்கும். அதனால் அங்கே போய் பார்த்துட்டு அப்படியே அதுக்கப்புறம் பக்கத்துலேயே கூக்கல் ஏரி இருக்குது, அதையும் போய் பார்த்து சுற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக போகும்போது kodaikanal உள்ளே போயிட்டு அங்கே குணா cave போய் பார்த்துட்டு போகலான்ட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல ஏன் உட்காந்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே எங்கேயுமே வெயிலே அடிக்கலை. இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் வெயில் கொஞ்சம் நல்லா அடிச்சிட்டு இருக்குது. அதனால தான் குளிருக்கு கொஞ்சம் இதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா சரியான குளிருங்க, ரொம்ப குளிருது. இப்போ அடுத்தது நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா mannavanur ஆட்டுப்பண்ணையை பார்க்குறதுக்கு இப்போ கிளம்பியாச்சு. இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே தீ பிடிச்சி எரிஞ்சிருக்குது பாருங்கள். காட்டு தீ பிடிச்சிருந்துருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே கருகி போய் எரிஞ்சு போய் கிடக்குதுங்க. இந்த மலையை பார்த்தீங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா மலையுமே பார்த்தீங்கன்னா எரிஞ்சிருக்குது. அது ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டலாக ஒரு 10-15 ஏக்கருக்கு இருக்குங்க. அவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா அந்த தீ பிடிச்சிருந்துருக்குது பாருங்கள். ஒரு மரம் கூட இல்லை, எல்லாம் கருகி போய் கிடக்குது. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தான். இப்போ ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்தாச்சு. இந்த சைடு போனீங்கன்னா ரைட் சைடு கூக்கல் ஏரி, ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா mannavanur அந்த ஆட்டுப்பண்ணை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம mannavanur ஆட்டுப்பண்ணைக்கு தான் போக போகிறோம். mannavanur ஆட்டுப்பண்ணை இங்கேருந்து பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக அங்கே தெரியுது பாருங்கள். ஒரு குளம் மாதிரி ஒன்று தெரியுதுங்களா? அது பக்கத்தில் இருக்கிற அந்த மேடு இருக்குது பாருங்கள், அதுதான் பார்த்தீங்கன்னா mannavanur ஆட்டுப்பண்ணை. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா ஆட்டுப்பண்ணை வியூ தெரியுது. வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். செம்மறி ஆட்டுப்பண்ணை வரும்போதே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இது தான் உள்ளே போகிறதுக்கு. ஆனால் டிக்கெட் வந்து பின்னாடி பேக் சைட்லேருந்து தான் எடுத்துகிட்டு உள்ளே போகணும். அதனால் டிக்கெட் எடுக்கிறதுக்காக அங்கே வந்துருக்குறோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ கார் பார்க்கிங் இருக்குது பாருங்கள். எல்லோரும் இந்த ஆட்டுப்பண்ணையை பார்க்க தான் வந்திருக்கிறாங்க பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுப்பண்ணை இது. ஆனால் பைக்கே இங்கே அவ்வளோவா இல்லைங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காரில் தான் வராங்க. யாருமே அவ்வளோவா பைக்கில் வரல. ஒரு 20லேருந்து ஒரு 30 பைக்கர்ஸ் தான் நான் பார்த்துருப்பேன். ஏன்னா கொடைக்கானல்லேருந்து இங்கே வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் தான் இருக்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா கார் தான் அதிகமாக வருது.
நெக்ஸ்ட்டு அப்படியே உள்ளே வந்தாக்கில் டிக்கெட் எடுத்தாச்சுங்க. இங்கே ஒரு ஆளுக்கு உள்ளே போய் சுற்றி பார்க்குறதுக்கு வந்துட்டு 20 ரூபா டிக்கெட்டு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வாங்க அப்படியே உள்ளே போகலாம்.
ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். குச்சி கட்டி வச்சுருக்காங்க ரெண்டு சைடும், கிரிப்புக்காக பிடிச்சி மேலே ஏறி நடந்து போகிறதுக்கு.
நம்மளும் அப்படியே இதில் தான் நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் இல்லை, வழுக்கி விடுது ஓவராக. அதுவும் அந்த புல் தரையிலலாம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா ஓவராகவே ஸ்லிப் ஆகுது. அதனால தான் அந்த குச்சியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சி தான் நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறோம் மேலே. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மேலே வந்தாச்சு. மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜோடி ஜோடியாக தான் தெரியுறாங்க ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கப்புள்ஸை விட இங்கே அதிகமாக புதுசாக கல்யாணம் ஆனவங்க தான் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க ஃபுல்லாக. வந்ததுக்கு அப்படியே நாங்களும் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு அப்படியே நின்றுட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்ட் நல்லா ஃபுல்லாக எல்லாம் ஃபாரஸ்ட்டாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக மலையாக தெரியவும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. அப்படியே நானும் போயிட்டு ஒரு 4-5 ஃபோட்டோஸ் எடுத்துட்டேன். அங்கே உள்ளே சூப்பராக இருக்குங்கன்னு பார்க்குறதுக்கு. அது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே மலை மேலே நின்று பார்க்கவும் கீழே பார்த்தீங்கன்னா ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா நிறைய எருமை மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த சைடு பாருங்கள், குதிரை சவாரியெல்லாம் போகிறாங்க பாருங்கள். குதிரை ride மேலே அந்த கேமரா வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறாரு happy யாக. ரைடிங்க்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா வாங்குறாங்க. நம்ம இருக்கிற இந்த mannavanur ஆட்டுப்பண்ணையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இருக்கிற இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது. மற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா இதோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வியூ வந்து ஃபுல்லாகவே கிடைக்கிது பார்க்குறதுக்கு. அப்படியே அந்த ஆற்றுல பாருங்கள், அங்கே பாருங்கள் போட்டிங் போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆற்று ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எண்டுலேருந்து இந்த எண்டுக்கு வந்துட்டு மேலே அந்த ரோப் கட்டியிருக்கிறாங்க. அதுலேருந்து அப்படியே ரோப்பில் அப்படியே போவாங்கல்ல, அப்படியே உட்காந்துக்கிட்டு சறுக்கிக்கிட்டு போவாங்க. அந்த இதெல்லாம் அங்கே நடக்குது. ஏன்னா அங்கேருந்து சவுண்டு வந்துச்சு, கத்துனாங்க. என்னடா கத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கிளிம்பிங்காக ஏதோ சொல்லுவாங்கள்ல, ரோப்பில் இருந்து அப்படியே போவாங்கள்ல, அதெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
நமக்கு அங்கே போய் அந்த ரோப்லலாம் போகணுன்னு ஆசை தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம இங்கேருந்து அவ்வளோ தூரம் அங்கே போக முடியாது. அது ரொம்ப டைம் ஆகும். நம்ம ஆட்டு பண்ணையோடு பார்த்துட்டு அடுத்து ஸ்ட்ரைட்டாக கூக்கல் ஏரிக்கு போக வேண்டியது தான். இதுதான் பாருங்கள். ஆனால் நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் தான் நிறைய பேர் ஆளை பார்க்குறேன் நான். ஃபைனலாக ஆட்டு பண்ணைக்கு வந்துட்டு என்னடா ஆடே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா அடைச்சி வச்சுட்டாங்கங்க. அது டைமிங்க்கு தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்களாம். அதனால் மற்ற நேரத்தில் தான் அப்படி அடைச்சி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஆடு அடைச்சி கிடக்கிறத விட திறந்து இருந்துச்சுன்னா நல்லா போய் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பார்க்கலாம், அது சூப்பராக இருக்கும். நான் அப்படி தான் நினச்சிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அடைச்சி போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். அதுவும் ஆடு ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. நான் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அது ஏதோ ஏக்கர் கணக்கில் இருக்கும், ஆடு ஃபுல்லாக மேயும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க வர வழியில் கேட்டேன். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. நம்ம ஆட்டு பண்ணையை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த சைடு உள்ள முயல் இதெல்லாம் வளர்க்குறாங்களாமா. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஃபுல்லாக பாருங்கள், ரெண்டு சைடும் ஆஸ்பரா சீட்டி போட்டு ரூம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரூமில் தான் பார்த்தீங்கன்னா முயல் இதெல்லாம் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்கள் முயல் இருக்குது பாருங்கள். இருக்கிறதுல நல்லா பெரிய முயலுங்க. நான் இவ்வளோ பெரிய முயலை பார்த்ததே இல்லை. சரியான வெயிட்டாக இருக்குது பாருங்கள். செம்ம பெருசு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறது சின்னதாக இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பாருங்கள் சரியான பெருசுங்க. ஒரு ஒரு முயலும் பார்த்தீங்கன்னா 7 கிலோ 6 கிலோ அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ வெயிட்டாக இருக்குது.
அங்கே பாருங்கள், முயல் குட்டியெல்லாம் பாருங்கள், குட்டி போட்டிருக்குது. சின்ன சின்ன குட்டியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கூண்டில் அடைச்சி வச்சுருக்குறாங்க. இந்த ரூம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் கூண்டு வச்சு ஒவ்வொரு முயலும் அடைச்சி வச்சுருக்குறாங்க. அந்த கூண்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டில் எழுதி வச்சுருக்குறாங்க. அது என்ன எழுதி வச்சுருக்காங்கன்னு தெரியலை. ஏதோ டேட்டு மந்த்து அப்புறம் ஏதோ போட்டு வச்சுருக்குறாங்க. அவங்களோட ரிசர்ச்சுக்காக அப்படி எழுதி வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை வச்சு ஏதோ ரிசர்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்னன்னு தெரியலை. ஆனால் நானும் எவ்வளோ இடத்துக்கு போய் முயல்லாம் பார்த்துருக்குறேங்க. ஆனால் இங்கே இருக்கிற முயல் மாதிரி நான் பெரிய சைஸ் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. இங்கே தான் அவ்வளோ பெருசாக இருக்குது முயல் எல்லாமே பாருங்கள். ஃபுல்லாகவே முயல் தான். நம்ம அடுத்து அப்படியே mannavanur ஆட்டு பண்ணையில் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி பார்த்துட்டு இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூக்கல் ஏரிக்கு போய்கிட்டு இருக்கிறோங்க. இந்த போகிற வழியெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ரெட்டுக்கும் பாருங்கள், அங்கே இருக்கிறதோட அங்கிட்டு வர வர உள்ளே பார்த்தீங்கன்னா செம்ம ஹைட்டில் பெரிய பெரிய மரமாக இருக்குது. வர வர மரத்தோட சைஸும் ஹைட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்குது. இந்த சைடெலாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமாக இருக்குன்னு. இந்த கூக்கால் ஏரிக்கு போகிற பாதை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா கூக்கால் ஏரி இன்னும் 5 கிலோமீட்டர் உள்ளே போகணுமா. இந்த வழியாக தான் உள்ளே போகணும். இந்த வழி பார்த்திங்கன்னா ரொம்ப பள்ளமாக இருக்குது. அதனால் நம்ம வண்டியை ஆன் பண்ணாமல் அப்படியே போக வேண்டியது தான். சர்க்கிள்லேயே வாங்க போவோம். இந்த சைடு இருக்கிற மரம்லாம் பாருங்கள், எல்லாம் கருப்படிச்சு போயிருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அந்த காட்டி தீயில பற்றிட்டு எரிஞ்சதுனால தான் பார்த்திங்கன்னா அந்த மரமெல்லாம் கருப்படிச்சு போயிருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், நிறைய பேர் இன்னும் ஃபோட்டோகிராஃப் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த வழி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. அந்த சவுண்டை கேட்குறதுக்கு நீங்களே கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த வழியில் போகிறதுக்கு. ஸ்டார்டிங்லேருந்து சரியான பள்ளங்க. அங்கேருந்து சறுக்கிக்கிட்டே வந்தாச்சு பள்ளத்தில். செம்ம ஸ்பீடு, 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் வருதுங்க வண்டி அங்கேருந்து. அவ்வளோ பள்ளம். அப்படியே இந்த சைடு பாருங்கள், ஒரு ப்ளே கிரவுண்டு வச்சுருக்கிறாங்க லெஃப்ட் சைடில். அது ஏதோ கோல்ஃப் மைதானம் ஏதோ ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஒயிட் கலரில் சின்ன பால் மாதிரி வச்சு அடிப்பாங்கள்ல, அந்த இது விளையாடுறதுக்குலாம் அங்கிட்டு வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது இந்த சைடு. அப்படியே மழை வர மாதிரி இருக்குதுங்க. லைட்டாக இப்போவே தூறுது. மழை வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உடனே மழை வந்துருச்சுங்க. அங்கே பாருங்கள், ரோடெல்லாம் பாருங்கள் நனைஞ்சிருக்குது பாருங்கள். நான் வண்டியை பார்த்தீங்கன்னா அங்கனே பார்க் பண்ணிட்டு இங்கனே நின்னாச்சு. நடு ரோட்டில் நின்றுட்டுருக்குறோம். ஃபுல்லாக அந்த சைடு மழை பெஞ்சிருக்குது பாருங்கள். இந்த மரத்து நிழல்ல நின்றுட்டுருக்குறோம். அவ்வளோதான், மழை விட்டுருச்சுங்க. லைட்டாக தூறிக்கிட்டு இருக்குது. அப்படின்னு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வியூ செம்மையாக இருக்குங்க. மேகமூட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே இறங்கி இருக்குதுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா கூக்கால் ஏரிங்க. பாருங்கள் முன்னாடி இருக்குது பாருங்கள், கூக்கால் ஏரி எழில்மிகு காட்சி போட்டிருக்குது. சூப்பராக இருக்குங்க. இந்த சைடு எனக்கு இந்த வியூ சூப்பராக இருக்குங்க. எனக்கு அந்த ஆட்டுப்பண்ணை போனதோடு பார்த்தீங்கன்னா இந்த கூக்கால் ஏரிக்கு முன்னாடியே வந்திருக்கலாம் போல் அப்படி தோணுதுங்க. பாருங்கள், ஆனால் மழையும் லைட்டாக பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்த மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கிறதோட அந்த குளத்துல வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. சுற்றி வளைச்சி பாருங்கள் அங்கேருந்து ஃபுல்லாக மழை தூரிட்டு இருக்குது, தெரியுதா? அந்த தண்ணியில் பாருங்கள் எவ்வளோ தூரம் மழை தூரிட்டு இருக்குதுன்னு. வர வர இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்குது மழை. இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே வந்துட்டு மழை அடிக்கடி இப்படி கிளைமேட்டு சேஞ்ச் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காகலாம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் மழையோடவே வந்தாச்சு. அங்கே பாருங்கள் மேகமூட்டத்தை பாருங்கள், அந்த மலையில் எப்படி இறங்கிட்டு இருக்குது பாருங்கள். அது ரொம்ப பக்கத்தில் இருக்குது, வேறு லெவலுக்கு நல்லா இன்னும் ஓவராக கூலிங்காக இருக்குதுங்க வர வரங்கிட்டு பார்த்தீங்கன்னா. ஏன்னா அங்கிட்டு குளம் வேறு இருக்குதா, அதனால் பார்த்தீங்கன்னா அதிகமாக கூலிங் ஓவர் ஆகுது. வெயிலும் ஆனால் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது, வெயிலும் அடிக்குது, இருந்தாலும் கூலிங்கும் ஓவராக தான் தான் இருக்குது. மழை மட்டும் வராமல் இருந்திருந்தால் பரவாயில்லைங்க, என்ன கொஞ்சம் நேரம் இங்கனே இருந்து சுற்றி பார்த்துட்டு போகலாம். ஏன்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு இடமும் அந்தளவுக்கு எதுவும் இல்லை. ஃபுல்லாக பாருங்கள், சின்ன சின்ன பெட்டி கடை இந்த மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு அப்படியே திரும்ப ரிட்டன் நம்ம கிளம்பியாச்சு. அடுத்து இப்போ அங்கே பாருங்கள், அங்கே ஏதோ பைக்கு காரு ஏதோ குத்திருவாங்க போல். பார்த்தீங்கன்னா காரோட முன்னாடி சைடு ஏதோ பைக்கு குத்துன மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக கார் நெளிஞ்சு போய் அப்படி கிடக்குது. இங்கிட்டு பாருங்கள், ரோட்டு மேலேயே பாருங்கள், இங்கே ஒரு மரம் ஒன்று பாருங்கள், அந்த மரத்து மேலே அப்படியே சொருகிட்டு இருக்குது பாருங்கள். விழுந்துச்சுன்னா கரெக்டாக ரோட்டு மேலே தான் விழுவும். அப்படியே ராக்கெட்டு மாதிரி நீட்டிகிட்டு இருக்குது வெளியே. கூக்கால் ஏரியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப கொடைக்கானலுக்கே வந்தாச்சு. அங்கேருந்து 30 கிலோமீட்டருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தோம். இடையில திரும்பவும் மழை வந்துருச்சு. மழை சரியான மழை அடிச்சு ஊற்றி ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். திரும்ப அங்கிட்டே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வாரோம். இதிலே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 1 ஹவருக்கு மேலே டைம் எடுத்துக்கிச்சு. இங்கே இருக்கிற கடைகள்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ஃபேன்சி ஸ்டோர் இது, அப்புறம் சாக்லேட்டு கடை, அது மாதிரி நிறையா இருக்குது. நம்ம வந்தது காட்டெருமையே பார்க்கவே முடியல. இந்த பொம்மையை தான் பார்க்குறோம். குப்பை தொட்டி வச்சுருக்குறாங்க, காட்டெருமையே குப்பை தொட்டி மாதிரி வச்சுருக்குறாங்க. அடுத்தது போகிற வழியிலே பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு aruvi மாதிரி இருக்குது. ஆனால் இந்த aruvi வந்து அவ்வளோவா செட் ஆகலைங்க, ரொம்ப குப்பையாக கிடக்குது. உள்ளே போகிறதுக்கே கொஞ்சம் இதாக இருக்குது. இங்கே பாருங்கள், kodai குயின் சாக்லேட்டுன்னு. எனக்கு தெரிஞ்சு இது தாங்க இருக்கிறதுலே பெரிய சாக்லேட்டு கடை. அவ்வளோ பெரிய கடையாக வச்சுருக்குறாங்க. கொடைக்கானல்னாலே நல்லா சாக்லேட் தான் ஃபேமஸ் போல். அடுத்தது நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பில்லர் ராக், அதை பார்க்க தாங்க வந்திருக்கிறோம். அந்த வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும், அதனால் சரி அங்கே போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், சரியான க்ரௌடுங்க, அதிகமாக க்ரௌடு இங்கே இருக்குது. போக போக பார்த்தீங்கன்னா பனி ஓவராக இறங்குதுங்க. ஃபுல்லாக அங்கே பாருங்கள், மேகமூட்டத்தை பாருங்கள், ஓவராக இருக்குங்க. ஒரே புகை மண்டலமாக தான் இருக்குது. ஒன்றும் அந்தளவுக்கு வியூவே தெரியலை, அவ்வளோ மேகமாக தான் இருக்குது.
மேகக்கூட்டம் மிதமிஞ்சி இருக்குது. இடியும் மின்னலும் ஹெவியா வரும் போல தெரியுது. கிளைமேட் சரியில்லை, ரிட்டர்ன் ஆயிடலாம்.
கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், டிக்கெட்டோட டீட்டெயில் இங்கே போட்டுருக்குறாங்க. நமக்கு வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்துட்டு 10 ரூபா. நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா என்ட்ரி பாயிண்டில் செல்ஃபி எடுக்கிறதுக்காக 3 யானை சிலை வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சைடுலேருந்து அந்த சைடு கிராஸ் பண்ணி போகிறதுக்காக ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒன்று கட்டி வச்சுருக்கிறாங்க. அந்த சைடு ஒன்றும் அவ்வளோவா இல்லை, சின்ன சின்ன பூச்செடி இந்த மாதிரி தோட்டம் மாதிரி தான் இருக்குது. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சூப்பராக இருக்குங்க. வியூ பாயிண்ட் இங்கே சூப்பராக இருக்குது. ஏன்னா மேகம் அந்த அளவுக்கு அதிகமாக அங்கே வந்து போய்கிட்டு இருக்குது பாருங்கள். அந்த பில்லர் ராக்குன்னு சொல்லி சொன்னாங்களே, அதுதான் பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பாருங்கள். அது மேலே அப்படியே மேகம் உரசிட்டு போகிறத பார்க்குறதுக்கு தான் சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த வியூ பாயிண்ட்டு. நானும் இங்கே வந்ததுலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறேன், நம்ம tamil ஆளுங்க வந்து இங்கே அதிகமாக யாருமே இல்லை. ஃபுல்லாக எல்லாம் அதர் ஸ்டேட்லேருந்து தான் வந்திருக்கிறாங்க. மேக்ஸிமம் கேரளாலேருந்து அதிகம் வந்திருக்கிறாங்க.
பில்லர் ராக்கில் பாருங்கள், கொஞ்ச நேரத்திலே பாருங்கள் எவ்வளோ மேகமூட்டமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்திலே ஃபுல்லாக கலைஞ்சு போயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ டீட்டெயிலாக வெளியே தெரியுது பாருங்கள். நல்லா சரியான ஹைட்டில் இருக்குங்க பில்லர் ராக்கு. அந்த பில்லர் ராக்கை தாண்டி அந்த சைடு பாருங்கள், பின்னாடி சைடு பாருங்கள், ஃபுல்லாக நெட்டுக்கும் மலை தாங்க. அந்த மலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக அப்படியே மேகமூட்டம் அப்படியே மறைஞ்சிருக்குது பாருங்கள். அதில் பாருங்கள் தெரியுது பாருங்கள், அப்படியே அடுக்கடுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குங்க. இந்த வியூ சூப்பராக இருக்குங்க பில்லர் ராக்கை தாண்டி. அவ்வளோதாங்க, நம்ம பில்லர் ராக்கை பார்த்து முடிச்சுட்டு வந்தாச்சு. கார் பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அவ்வளோ பார்க்கிங். இதை பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கொடைக்கானலோட ஃபேவரட் பிளேஸான அந்த குணா கேவுக்கு தாங்க வந்திருக்கிறோம். அங்கே பாருங்கள் என்ட்ரன்ஸ் இதை பாருங்கள், குணா கேவ்னு போட்டிருக்கு பாருங்கள், வவ்வாலோட போட்டு சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஆனால் இது என்ன ரீசன் தெரியலை. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக tamil ஆளுங்க இங்கே யாருமே இல்லை. அவ்வளோ நானும் பார்க்குறேன், நிறைய பேர் இருப்பாங்கன்னு பார்த்தா tamil ஆளுங்க யாருமே இல்லை. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் கேரளாவிலேருந்து தாங்க வந்திருக்கிறாங்க. ஒரு வேளை இந்த மலையாள படம் அந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா, அதனால ஏதோ வர்றாங்களா என்னன்னு தெரில. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஃபுல்லாக எல்லாம் கேரளா தான். பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்கிற இடம் வந்தாச்சு. என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 10 ரூபாங்க. டிக்கெட் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்தாச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா மலை மேலே தான் மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. வாங்க உள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், பெஞ்செல்லாம் மரத்துலேயே செதுக்கி போட்டிருக்கிறாங்க, ஒரே மரத்தில். சூப்பராக இருக்குங்க. அங்கிட்டு உட்கார்றதுக்கு மரக்கட்டையெல்லாம் ஊனி வச்சுருக்கிறாங்க. அது உட்கார்றதுக்கு மாதிரி தெரியலை, அது ஏதோ சைடு செவுரு மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா குணா கேவுக்கு வந்தாச்சுங்க. பாருங்கள், ஃபுல்லாக அந்த வேர்க்கட்டையை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா kodaikanal அப்படிங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்தளவுக்கு ஃபோட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா எல்லோரும் அந்த வேர்க்கட்டையில தான் போய் உட்காந்து எடுப்பாங்க. அங்கே பாருங்கள், ஃபுல்லாக வேறாக ஓடி இருக்கு பாருங்கள். அங்கேருந்து தான் ஃபுல்லாக எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. நல்லா பசங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லா கேங்காக வந்துருக்குறானுங்க. எல்லாம் கத்திக்கிட்டு ஜாலியாக enjoye பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க. சத்தம் தாங்க, ஓவர் சவுண்டு தான் ஃபுல்லாக. இதுதான் பார்த்தீங்கன்னா குணா கேவுன்னு சொல்லிட்டு கீழே போட்டிருக்கு பாருங்கள் அம்புக்குறி. இதுதான் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே குணா cave. இது அந்த மூவி ஷூட்டிங்லாம் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடம் இது. உள்ளே பாருங்கள், பாறை பாருங்கள். ஆனால் ஃபுல்லாக புல் புதராக கிடக்குதுங்க, எல்லாம் செடியெல்லாம் வளர்ந்துருச்சு ஃபுல்லாக. அந்தளவுக்கு கிளியராக தெரியலை எனக்கே. அங்கே பாருங்கள், அதுதான் அந்த ஒரு சின்ன கேப் தான் தெரியுது. அதில் தான் உள்ளே போகணும்னு நினைக்கிறேன்.
நான் கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க, சேஃப்டிக்காக போட்டு வச்சுருக்குறாங்க. நான் கொஞ்சம் இன்னும் பக்கத்தில் வரையும் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த வேலி மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள், கம்பி. இதுக்கு அங்கிட்டு போக முடியாது. அடுத்தது மேலே போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ நேரம் கீழே நின்று பார்த்துட்டு இருந்தோம், எல்லாம் அங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா குணா cave அந்த சைடு. நம்ம அப்படியே இப்போ மேலே வந்தாச்சு. மேலே இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க, அதை பார்க்கலாம் வாங்க. இங்கே இருக்கிறதுலே எங்கே அதிக க்ரௌடு இருக்குன்னா அங்கே தாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். ஆள் இறங்க இறங்க திரும்ப போய் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருத்தங்களாம் மாறி மாறி போயிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்தளவுக்கு க்ரௌடாக இருக்குது அங்கே. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க கீழே நடப்பாதைக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாறை பிளவுகள் இருக்குது உள்ளே. பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரியலை. ஆனால் ரொம்ப ஆழமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இதெல்லாம் சேஃப்டிக்காக போட்டு வச்சுருக்குறாங்க. அதில் பாருங்கள் உள்ளே என்ன தெரியுதுன்னு. கொஞ்சம் தூரம் தான் தெரியுது, வெளிச்சம் இருக்க வரையும் தான் தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே இருட்டாக தான் இருக்குது. உள்ளே போயிடாத நீ பாட்டில். அப்படியே நம்மளும் மேலே போகலாம் வாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லாம் கம்பி வேலி தாங்க போட்டு வச்சுருக்குறாங்க. அது ஃபுல்லாக பாறை பிளவுகள் நிறைய இடத்துல இருக்குதுங்க. அதனால் ஃபுல்லாக பாருங்கள் எல்லாமே கம்பி வேலி தான் போட்டு வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு. வாங்க இப்போ நம்ம மேலே போய் பார்ப்போம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மலையோட வியூ பாயிண்ட் ஃபுல்லாக தெரியுது. எல்லாம் அதான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், மேலே போய் அந்த டவரில் மேலே ஏறி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா மேலே டவருக்கு வந்துட்டு அலோடு போடல போல். அப்புறம் கம்பி கட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க, மேலே ஏறி போகக்கூடாது அப்படின்ட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்டுங்க. இங்கேருந்து மலை மேலேன்னு பார்க்குறதுக்கு பாருங்கள். குரங்கெல்லாம் பாருங்கள் இங்கே உட்காந்துருக்கு பாருங்கள். அந்த மலையோட எட்ஜஸில் குரங்கு உட்காந்துருக்குது. குரங்கெல்லாம் வந்து ஆள் மேலே தாண்டுதுங்க, பயப்படாமல் ஆள் மேலே வந்து தாண்டுது. பயமாக இருக்குது நமக்கு. அங்கே பாருங்கள் ஃபுல்லாக கண்ணு கட்டின தூரம் ஃபுல்லாக மலைகள் தாங்க. எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே வந்து மேகமூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, நல்லா கிளியராக தெரியுது.
உண்டான காயமெங்கு தன்னாலே மாறி போன மாயம் என்ன?
நம்மளும் வந்ததுக்கு இந்த இடத்துல இன்னும் ஒரு ஃபோட்டோ எடுத்துடலான்னு பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடாக இருக்குங்க, நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. கொஞ்சம் ஆளுங்க இறங்குனதுக்கப்புறம் நம்மளும் போயிட்டு அங்கே நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட வேண்டியதான். kodaikanal வந்ததுக்கான பதிவு இதுதான். நம்மளும் இந்த இடத்துல இன்னும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வீட்டில் மாட்டி வச்சா தான் கரெக்டாக இருக்கும், kodaikanal நம்மளும் போயிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த ஒரு இடத்துல இன்னும் ஃபோட்டோ எடுத்துட்டிங்கனாலே போதுங்க, இந்த இடம் எதுன்னு கரெக்டாக எல்லாருமே சொல்லிடுவாங்க கொடைக்கானல்லாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்தளவுக்கு ஃபேவரட்டான இடம் இது. கொடைக்கானல்னாலே இந்த வேர்க்கட்டையில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தால் தான் அது kodaikanal வந்ததுக்கான அர்த்தம். அவ்வளோதாங்க, நம்மளும் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு, குணா cave பார்த்து முடிச்சாச்சு. அப்படியே நம்மளும் ரிட்டன் வந்த வழியிலே அப்படியே கிளம்புறோம். இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் தாங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் போகிற வழியில் அங்கனக்கு அங்கன உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் குரூப்பாக அப்படியே ஃபோட்டோ எடுத்து தான் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. வாங்க அடுத்தது நம்ம நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போகலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளும் வந்ததுக்கு ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சாச்சு. குணா cave பார்த்துட்டு வந்தாச்சு. இது டைமிங் பார்த்தீங்கன்னா 4:30 தாங்க டைமிங்கு. அதுக்குள்ளே போனீங்கன்னா தான் நீங்கள் பார்க்க முடியும். நாங்கள் 4 மணிக்கெலாம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது பைன் மரக்காடுகள் அப்படின்னு சொல்லிட்டு குணா cave பக்கத்துலேயே இருக்குதுங்க. அங்கேருந்து ஒரு 500 மீட்ரு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபோட்டோகிராஃபுக்கான பக்காவான இடங்க இது. ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் நிறையா பேர் ஃபோட்டோகிராஃப் தான் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்கள், குதிரை சவாரி இங்கேயும் வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு வேறு லெவலான இடங்க. இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஃபோட்டோலாம் அங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பார்த்தேன். இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து உள்ளே போகிறதுக்கு 10 ரூபா தான். பரவாயில்லங்க, நிறைய இடத்துல வந்து டிக்கெட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. 10 ரூபா 20 ரூபா தான். அதுக்கு மேலே அதிக டிக்கெட் எங்கேயுமே இல்லை. பரவாயில்ல, மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு டிக்கெட் இவ்வளோ கம்மியாக போட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து அதிகமாக யார் வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக மேரேஜ் ஆகிட்டு இந்த ஹனிமூன் போகிறவங்க, அப்புறம் இந்த ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுக்கிறவங்க, அவங்க தாங்க அதிகம் வராங்க. பாருங்கள், அங்கே ஃபோட்டோகிராஃபர்லாம் நிறையா பேர் கூட்டிகிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு நிறையா பேர் வராங்க பாருங்கள். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. சாப்பிட்றதுக்கான ஃபுட்டும் வச்சுருக்கிறாங்க. அவ்வளோதான், நம்ம பைன் மர காடுகளை முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா சரியான மழைங்க. இடையில ஒரு சில இடத்துலலாம் நின்று நின்று தான் வந்தோம். இங்கே பாருங்கள், திரும்ப ஆரம்பித்த இடத்துக்கே வந்தாச்சு. Silver falls. இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் நிறையா வந்துகிட்டு இருக்குது மழை பெய்யவும். மழை பார்த்திங்கன்னா வர வர ரொம்ப வந்துருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கடையில் நிறுத்தியாச்சு. நேற்று நைட்டு 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணதுங்க manapparai யிலேருந்து. நைட்டு வந்து பெட்ரோல் பங்கில் தூங்கிட்டு திரும்ப காலையில் 7 மணிக்கு திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணோம். பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி ஈவினிங் 5:30 ஆயிடுச்சு. ஒரு நாள் காலையில் 7 மணிலேருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக கொடைக்கானலில் முடிஞ்ச அளவு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தாச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு கொடைக்கானல். என்ன மழை மட்டும் வராமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் இடத்தெல்லாம் சுற்றி பார்த்து இருந்துருக்கலாம். ஓகேங்க, நானும் இந்த வீடியோவை இதோட எண்ட் ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
ஆறுகள் அருகினில் இருந்தும் அடைமழையது சோவென பொழிந்தும் அடி நீ.